Welcome to Standards YouTube channel.
இன்று ஜூலை ஆறு சனிக்கிழமை சேலம் மாவட்டம் கங்கவழி வட்டம் தம்மம்பட்டி சந்தையில் இன்றைய தேங்காய் நிலவரங்களை, விலை நிலவரங்களை இப்போ பார்க்கலாம். தம்மம்பட்டி சந்தையில் தேங்காய் வரவு பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி எட்டு மூணு டன். இவை அனைத்தும் சாதாரண தேங்காய் வகையை சார்ந்தது. தேங்காய் ஒரு கிலோ குறைந்தபட்சம் இருபத்தாறு விலைக்கும் அதிகபட்சம் முப்பது விலைக்கும் விலை போயிருக்கு. இதேது நூறு கிலோவில் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி அறநூறுலேருந்து மூவாயிரம் வரைக்கும் விலை போயிருக்கு. ஐம்பது கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் ஆயிரத்தி முந்நூறுலேருந்து அதிகபட்சம் ஆயிரத்தி ஐநூறு வரை விலை போயிருக்கு. தேங்காயின் தரத்திற்கேற்ப விலை நிர்ணயம் நிர் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.